sakthi. சிதம்பரத்தின் அருகே உள்ள ஒரு ஊரைச் சேர்ந்த அன்பர் ஒருவர் நிறைய நில புலன்களுடன் கூடிய பெரிய விவசாயி. விவசாயத்தில் நஷ்டத்தை கண்டதால் வருமானமின்றி தவித்தார். இதிலிருந்து மீள வழி தெரியாமல் அவருடைய நண்பரான வள்ளலார் பக்தரும் ஆன்மீகத்துறையில் விவரம் தெரிந்தவருமான ஒருவரிடம் சென்றார். மந்திர ஜபம், தியானம், உபாசனைகள், நுட்பங்கள் பற்றி தெரிந்து வைத்திருப்பவர் அவர். இவரின் கதையை கேட்ட அவர், என்ன சோதனையோ சாபமோ என்றெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த வழியை சொல்கிறேன். அதை பயபக்தியோடு சிரத்தையோடு செய்து வருவாயா? மிகவும் கஷ்டமான வழி, ஆனாலும் அதை தவிர வழி தெரியவில்லை என்றார். அப்படியே நடந்து கொள்கிறேன், எப்படியாவது விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றார். சரி, உனக்கு ஒரு மந்திரம் சொல்லிக் கொடுக்கிறேன். அதை பயபக்தியோடு ஜெபித்து தியானம் செய்து வர வேண்டும். அது மகாலட்சுமி மந்திரம். உன் பண கஷ்டத்தை போக்கும். ஆனால் ஒரு லட்சம் தடவை ஜெபிக்க வேண்டும். காலை, மாலை, இரவு மூன்று வேளைகளிலும் தினந்தோறும் விடாமல் ஜெபம் செய்து வர வேண்டும். சுத்தபத்தமாக இருந்து கொண்டு ஜபம் தியானம் பண்ண வேண்டும். உடம்புக்கு ஏதேனும் தொல்லைகள் சோதனைகள் வரும். ஐம்பதாயிரத்தை தாண்டும் பொழுதுதான் உனக்கு பல வகையான சோதனைகள் வரும். தளராமல் விடாமுயற்சியுடன் தொடர வேண்டும் என்றெல்லாம் கூறி மகாலட்சுமி மந்திரங்களில் ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த அன்பரும் காலை, மாலை, இரவு என மூன்று வேளைகளிலும் குளித்து கண்களை மூடியபடி பூஜை அறையில் ஜபித்து தியானம் செய்து வந்தார். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை என முறை வைத்துக் கொண்டு ஜபித்து வந்தார். ஐம்பதாயிரம் தாண்டும் வரை எந்த தொல்லையும் இல்லை. அதன் பிறகே சோதனைகள் தொடர்ந்தன. திடீரென காய்ச்சல் வரும். டாக்டரிடம் சென்றால் உடம்பு சீராக இருக்கும். வீட்டிற்கு வந்தால் காய்ச்சல் வந்துவிடும். குளித்து ஜபம் பண்ண முடியாதபடி காய்ச்சல் வரும். ஆனாலும் தளராமல் ஜபித்து வந்தார். இந்த ஜபத்தின் போது உன் முகத்தில் தேஜஸ் உண்டாகும். பெண்கள் உன்னை நாடி வர துங்கு துவங்குவார்கள். கீழே விழுந்து விடாதே என்று அந்த வள்ளலார் பக்தர் எச்சரித்திருந்தார். அதே போல நடந்தது. அதிலிருந்தெல்லாம் மீண்டு வெற்றி பெற்றார். தியானத்தில் விநாயகர் தரிசனம் கிடைத்தது. கூடவே அவரது உள்ளத்தின் காம விகாரங்களை உண்டாக்கி அவரை கீழே உருட்டி தள்ளுவதற்கான தேவதை காட்சிகளும் கிடைத்தன. அம்மா, நான் உன் பிள்ளை என்று அழுதபடி சொல்லி சொல்லி அந்த தடைகளையும் வென்றார். இந்த சாதனையின் போது மிதியடி அணியாமலேயே நடந்து சென்றதால் காலில் முள்காயம் ஏற்பட்டு தூக்கமின்றி அவதிப்பட்டார். ஒரு நாள் தூக்கத்தின் போது காலடிகளில் மிருதுவான உரோமங்கள் அடர்ந்த ஏதோ ஒரு பொருள் தட்டுப்பட எழுந்து பார்த்தபோது இவரின் காலடிகள் ஒரு சிங்கத்தின் மேல் பதிந்து கிடந்தன. இவரின் காலடிகளை தாங்கியபடி சிங்கம் தத்ரூபமாக அந்த விடியற்காலையில் படுக்கையறையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அம்மா என்று வீறிட்டு அலறியபடி கண்களை மூடிக்கொண்டார். அடுத்த கணம் அந்த சிங்கத்தை காணோம். விடிந்ததும் வள்ளலார் பக்தரிடம் சென்று இதனை கூறினார். அவர், நான் மகாலட்சுமி மந்திரம் தானே கொடுத்தேன், அவள் சிம்ம வாகினி இல்லையே, எங்கோ கிராஸ் ஆகி இருக்கிறது. நான் சொன்ன மந்திரத்தை தான் ஜெபிக்கிறாயா, இல்லை வேறு ஏதாவது மந்திரத்தை கூட சேர்ந்து ஜெபிக்கிறாயா? அந்த மந்திரத்தை திரும்ப கூறு என்றார். இவரும் கூற, சரியாகத்தானே இருக்கிறது, அப்படி இருக்க சிம்மம் வருவதற்கு வழியே இல்லையே என்று யோசித்துவிட்டு, பயப்படாதே, இது எங்கே கொண்டு விடுகிறது என பார்க்கலாம், விடாமல் ஜெபம் தியானம் பண்ணு, பராசக்தியே விளையாடுகிறாள், மந்திரம் என்னவோ மகாலட்சுமிக்குரியதுதான், சிம்மவாகினி ராஜராஜேஸ்வரி வருவதற்கு இடமில்லை, எல்லாம் நல்லதற்குத்தான் என்றார். எத்தனை தடவை உரையேற்றிருக்கிறாய் என்று கேட்டார். எழுபதாயிரத்தை தாண்டிவிட்டேன் என்றார். சரி, தொடர்ந்து செய் என்று கூறி அனுப்பினார். இவரும் தொடர்ந்து வந்தார். அப்படி செய்து கொண்டிருந்த நாளில் ஒரு நாள் அவரின் மந்திர ஜபத்தை arulthiru bangaru amma அவர்கள் வாங்கி அள்ளி விழுங்குவதைப் போல காட்சி தெரிந்தது. அவை அவர் arulthiru அம்மாவை முன்பின் பார்த்ததில்லை. அவர் நினைத்தார், நம்முடைய மகாலட்சுமி மந்திரத்தை இவர் வாங்கிக் கொள்கிறாரே, இவர் யார் என புதிய குழப்பம் வந்துவிட்டது. இது நடைபெற்ற சிறிது நாளில் மதுரை ஆன்மீக மாநாடு நடப்பதற்கான அறிவிப்பு சுவரொட்டிகள் பல கிராமங்களில் ஒட்டப்பட்டன. அதிலிருந்து arulthiru bangaru amma அவர்கள் படத்தை பார்த்து அவர் வியப்படைந்தார். இவர் எப்படி நம் தியானத்தில் வந்தார்? நம்முடைய மந்திரங்களை இவர் ஏன் ஏற்றார்? இவர் யார் என்றெல்லாம் குழம்பினார். மந்திரம் சொல்லிக் கொடுத்தவரிடம் சென்று விளக்கம் கேட்டார். அவர், என்ன, உன் மந்திரங்களையெல்லாம் melmaruvathur adigalar வாங்கிக் கொள்கிறாரா? இதென்ன புதுமையாக இருக்கிறதே? சிம்மம் வருவதும் adigalar ஏற்றுக்கொள்வதும் புதுமையாக இருக்கிறதே. எனக்கு தெரிந்ததெல்லாம் adigalar சாதாரணமானவர் அல்லர். அவர் ஆதிபராசக்தியின் சொரூபம். எது எப்படி இருந்தாலும் நல்லதற்குத்தான். நீ அடிகளாரை பிடித்துக்கொள். இதற்கு மேல் எனக்கு விளக்கம் சொல்ல தெரியவில்லை என்றார். அதன்பின் அவர் மதுரை ஆன்மீக மாநாட்டில் கலந்து கொண்டு தொண்டு செய்தார். நம் ஆலயத்து விழாக்களிலெல்லாம் கலந்து கொண்டு தொண்டு செய்து வருகிறார். அவரிடம், நீங்கள் அம்மாவிடம் arulvaakku கேட்டிருந்த பொழுது அம்மா இது பற்றி ஏதாவது கூறினாளா என்று கேட்டோம். அவர், மகனே, அடிக்கடி இந்த சந்நிதிக்கு வந்து செல், ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக்கொண்டு தொண்டு செய்து கொண்டே வா என்று மட்டும்தான் கூறினாள் என்றார். இந்த அன்பருக்கு arulthiru bangaru amma அவர்கள் தன் அவதார ரகசியத்தை தியானத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு படிப்பினை. omsakthi.